இங்கே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். நடிகை சீதா மேம் சொல்லியிருந்தாங்க, 35 வருஷ காலமாக இந்த ஃபேஸ் பேக் தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்க ஃபேஸ் வந்து சுருக்கங்கள் எதுவுமே இல்லாமல் நல்ல கலராகவும் க்ளோவாகவும் இருக்குது அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நானும் ப்ரிப்பேர் பண்ணி என்னோட ஃபேஸில் ஒரு வாரமாக தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க, சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணிட்டு வர்றது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி சந்தனம் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பெரும்பாலும் நல்லா நீங்கள் ஒரிஜினல் சந்தனமாக வாங்கணும்னா காதியில் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், ரிசல்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ரத்த சந்தனம்னு சொல்லுவாங்க, அதாவது சிகப்பு சந்தனம்னு சொல்லுவாங்க. இது வாங்கிடாதீங்க, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சந்தனத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த சந்தனத்தை நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னொரு பொருளையும் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே ஈக்குவலாக நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த சந்தன பவுடர் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர். இந்த முல்தானி மட்டி பவுடர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். அதுவும் ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு சந்தன பவுடர் எடுத்தோமோ அதே அளவுக்கு இந்த முல்தானி மட்டி பவுடரும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரிஜினல் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இது நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். பன்னீர் ரோஸ் வாட்டர் ரெண்டு ஒன்று தான். அந்த மாதிரி வாங்கி இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக எடுத்துட வேண்டாம், ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இந்த பேக்கை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி 1 வீக்காக என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. நான் முன்னாடியே வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. பிரைட் ஆகிறதும் இல்லை, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு வயசாகும்பொழுது இந்த மாதிரி பேக்கை வந்து யூஸ் பண்ணுறதுனா சுருக்கங்கள்லாம் வராது. அது மாதிரி ஸ்கின் வந்து ஒரு சிலருக்கு வயசாக ஆக தொங்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் தொங்காமல் நம்ம ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும் இந்த முல்தானி மட்டியும் சந்தன பவுடர் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்பொழுது. இப்போ ஆல்ரெடி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டுலையும் மறுபடியும் இன்னும் கால் கால் ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். அதாவது முல்தானி மட்டி பவுடர்லையும் கொஞ்சம் சந்தன பவுடர்லையும் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்பூனில் எடுத்திங்கன்னா கீழே விழக்கூடாது, அந்த அளவுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேம் சொல்லியிருந்தாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நானும் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கிளாஸ் பாட்டில் தான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வேறு பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் கண்டிப்பாக போட்டு வைக்காதீங்க, கெட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து உள்ள எல்லாத்தையுமே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. Full and full rose water மட்டும் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து கெட்டு போகாது. மிச்சம் இருக்கிறது எல்லாமே நல்லா வலிச்சு இந்த பாட்டிலில் உள்ளே போட்டுடலாம். எப்போ நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்பூன் போட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெகுலராக டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லாத்தையுமே ஜாரில் போட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் இருக்குல்ல, அந்த ரோஸ் வாட்டர் அப்படியே மேலே இன்னும் கொஞ்சம் ஊற்றி விட்டுருங்க. அந்த ரோஸ் வாட்டர்லேயே இது வந்து இந்த பேக் வந்து ஊறி இருக்கணும். அப்படியே ஊற ஊற உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட்டும் கிடைக்கும். இதை அப்படியே மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். டெய்லியும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணும்போது ஸ்பூன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.